வருமான தடை விலகணும்னா எறும்பு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது நமது வாழ்க்கை தடையின்றி ஓட அவசியமாக தேவைப்படுவது பணம் என்றால் அது மிகையாகாது. அந்த பணம் நம்மளுடைய கையில் எப்பொழுதுமே புழங்கணும் என்று தான் ஆசைப்படுவோம். ஆனால் அதற்கு தடையில்லாத வருமானம் வேணும். அப்படி தடையில்லாத வருமானம் எல்லாருக்கும் கிடைத்து விடுறதில்ல. பலருக்கும் வருமானத்தில் சில பல தடைகளை வந்து சந்திக்க வேண்டி இருக்கிறதா. இந்த தடைகள் நீங்க நாம செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் ஒன்றை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போறோம். இது மிகவும் பார்த்தீங்கன்னா எளிய பரிகாரம் தான். அதிக காசும் செலவில்லாத பரிகாரம் என்று கூட சொல்லலாம். அந்த பரிகாரம் தான் எறும்புகளுக்கு உணவளிக்கிறது தான். அதில் சிலர் வந்து சில சூட்சமங்களும் இருக்கிறதா. அதனை வந்து அறிந்து செயல்பட்டோம்னு சொன்னால் உங்கள் வருமான தடை வந்து எளிதில் வந்து நீங்கிவிடும். இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் ஒரு ஆன்மா தான். எறும்பும் ஒரு ஆன்மா தான். அந்த ஆன்மாவிற்கு நாம உணவளிப்பதன் மூலம் கூட நமது வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் யாவும் நீங்கிவிடும். உயிரினங்கள்ல மூன்று உயிரினங்களுக்கு உணவு அளிப்பதை நமது பாவத்தை நீக்கம்னு சொல்லுவாங்க. அவை முறையே வந்து காகம், பாம்பு மற்றது எறும்பாக இருக்கிறது. எறும்பிற்கு வைக்கக்கூடிய உணவிற்கும் நமது வந்து உணவிற்கும் நமது வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி எழலாம். எறும்பு மிகவும் சுறுசுறுப்பான உயிரினம். அது மட்டுமின்றி அவை வந்து தனது எதிர்காலத்திற்கு உணவு சேமித்து வைக்கக்கூடிய பழக்கம் கொண்ட உயிரினமாக இருக்கிறது. எனவே அதற்கு நாம தினமும் உணவளித்தால் அது ஆறு மாத காலத்திற்கு தனது உணவை சேமித்து வைக்கும். மற்றது அந்த ஆன்மாவின் வாழ்த்து உங்களுக்கு வந்து புண்ணியத்தை வந்து தேடித்தரும். எந்த எறும்பாக இருந்தாலும் அதற்கு உணவளிப்பது சால சிறந்தது என்றாலும் இந்த பரிகாரத்தை கோவிலில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு செய்கிறது உத்தமம். காரணம், கோவிலில் இருக்கும் எறும்புகளுக்கு கிரக ஆற்றல் இருக்கும் என்று சொல்லுவார்கள். அதுலேயும் முக்கியமாக குலதெய்வ கோவிலில் செய்கிறது மிகவும் உத்தமம். அதாவது அந்த கோவிலுக்கு அடிக்கடி செல்ல இயலாட்டிக்கும் பரவாயில்ல, வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று உணவளிக்கலாம். பச்சரிசி மற்றது கரும்பு சர்க்கரை இரண்டையும் எடுத்துக்கொள்ளலாம். அரிசியை மெலிதான ரவையாக உடைச்சு கொள்ளுங்கள். அதுக்குள்ள வந்து சர்க்கரை பொடி வந்து செய்தோ அல்லது அப்படியே சேர்த்து கொள்ளுங்கள். அதை வந்து குலதெய்வம் கோவிலுக்கோ அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலுக்கோ எடுத்து சென்று நெய்வேத்தியம் செய்து கொடுக்க சொல்லி வாங்கி கொடுக்கலாம். பிறகு அதனை கோவிலில் இருக்கக்கூடிய எறும்புக்கு உணவாக போடலாம். அவ்வாறு போடும்போது வந்து அதற்கு எந்த இடையூறும் இல்லாமல் இடமாக பார்த்து நீங்க போடலாம். அதாவது மனிதர்களின் கால்படாத இடத்துல போடுங்கள். ஒரு ஓரமாக அல்லது மரத்துக்கு அடியில என்று போடுவதன் மூலம் கூட அவற்றிற்கு வந்து எந்த சேதமின்றி உணவு கிடைக்கும். கோவிலில் இருக்கக்கூடிய நந்தவனம் அல்லது தென்னை மரம் போன்ற இடத்துல கூட போடலாம். அப்படி வந்து நீங்க போடும் போது உங்கள் இரண்டு கைகளால் மல்லி எடுத்து போடணும். இது அந்த உயிரினத்திற்கு நாம தரக்கூடிய மரியாதையாக இருக்கிறது. இப்படி தொடர்ந்து வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் கடன் பிரச்சனைகள் யாவும் தீரும். உங்கள் வருமானம் பெருகுவதை நீங்கள் வந்து கண்கூடாக பார்ப்பீர்கள். நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை மேற்கொண்டு உங்கள் பண பிரச்சனைகள், வருமானத்தில் இருக்கும் தடைகள் யாவும் நீங்கி வளமுடன் வாழலாம் என்று கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.